எல்லாருக்கும் வணக்கம். இந்த பிளாட்லாம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து இந்த ஏரியா பேர் வந்து கிரீன் சிட்டின்னு சொல்லி. இந்த கிரீன் சிட்டின்ற ஏரியா வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா, ஆட்டுக்குளம் பக்கத்தில், மேலூர் டு சிவகங்கை ரோட்டில் ஆட்டுக்குளம் பக்கத்தில் செல்வி நகர், அந்த ஊரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. க்ரீன் சிட்டின்னு சொல்லி டிடிசி அப்ரூவ்டு பிளாட் போட்டிருக்காங்க பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் வரணும் இந்த இடத்துக்கு வரணும்னா. ஊரை ஒட்டியே தான் இருக்குது. இது வந்து 30 அடி ரோடு, 30 அடி ரோடு. பிளாட் நிறையா சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. இன்னும் பிளாட்லாம் இருக்குது. இதில் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிளாட் இருக்குது. மினிமம் ஒரு 3 சென்ட்லேருந்தே இருக்குது. 2.5 3 சென்ட்லேருந்தே இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து இந்த இடத்த வாங்கிக்கலாம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே ஆட்டுக்குளத்து பக்கத்தில் செல்வின் நகர், அங்கே தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. கிரீன் சிட்டின்னு சொல்லி நல்லா இருக்குது. ஏரியா சூப்பராக இருக்குது. DTC approve plot. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, 2,75,000 சொல்கிறாங்க. ஒரு சென்டு 2,75,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம், ஃபிக்ஸட் கிடையாது, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இயற்கை சார்ந்து இருக்கலாம், நல்லா ஏரியா அது.